வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க தங்கமயில். எப்போ பாரு ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுட்டே இருக்காங்க. பாண்டியன் வந்து கூப்பிடுறாங்க, நீ வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு போய் பிரின்ஸிபல் சார்கிட்ட ஒப்படைச்சிடுமா, அவர் வேறு எனக்கிட்ட அடிக்கடிக்கு கேட்டுகிட்டே இருக்கார், எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், வேலை விஷயமா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை மாமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டை வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நீ படித்த படிப்புக்கு நீ வே பெரிய வேலையில் சேர்ந்துருக்கலாம், எதுக்காக தேவையில்லாமல் நீ டீச்சர் வேலைக்கு சேர்ந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட சொன்னாங்க அப்படின்றாங்க. டீச்சர் வேலை உனக்கு பிடிச்சது தானம்மா? இல்லை இல்லை மாமா, நாள் ஃபுல்லாக நின்றுட்டே இருக்கணும், சின்ன பசங்க சமாளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், முதுகெல்லாம் ரொம்ப வலி எடுத்துடுது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே பா பாண்டியன் வந்துட்டு, அதுக்கு என்னம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தானே. உடனே கோமதி வந்து, நீ என்ன காரணம் வேணாலும் சொல்லு, ஆனால் நீ கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க பா தங்கமயில் வந்துட்டு, இல்லை அத்தை, இதை விட அதில் நல்ல சம்பளமும் இருக்கும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் டைமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி வேலை அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கேட்குறாங்க. அது வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதானா, சூப்பர் வேலைம்மா, கிடைச்சா நல்ல சம்பளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, பிடிக்காத வேலைக்கு எதுக்குமா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் யோசிக்கிறாங்க. பார்த்த உடனே தங்கமயில் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.